என்ன புடுங்க போறப்போ?
ஓடிதான் வரா.
ஐயா பட்ட வெட்ட அதுக்கு யாரும் தான் நடந்தேன். ஆவாரம் பட்ட வெட்ட அதுக்கு யாரும் தான் நடந்தேன். அதுக்கு யாரும் தான் நடந்தேன். ஆவாரம் பட்ட வெட்டத்துக்கு வந்துக்குது. இந்த மரத்துல யாவது வெட்டும். அவ வெட்டினால் வெட்டினாலே ஆவாரம் பட்ட வெட்டினா வெட்டினாலே ஆவாரம் பட்ட.
குழந்தை கத்து, குழந்தை மாதிரி கத்து. அது என்ன தெரியுது உங்க கண்ணு தெரியுதா இல்லையாங்க?
ஐயோ மணி அடி கண்டனடி அம்மா, கண்டனடி அம்மா, கண்டனடி அம்மா, கண்டனடி அம்மா, கண்டனடி அம்மா. அடி காணாத குழந்தை ஒன்று கண்டேனடி, கண்டேன். வா வா, இங்க பாத்தியா?
ஓ ஆமாமா, அத நிக்குது வீரமரம்.
வீரமரம், வீரமரத்தடியில் தங்க தாம்பாள தட்டிலே ஒரு குழந்தையாகப்பட்டதை கெடுத்து வச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா.
அரவம் கொடை பிடிக்குது.
ஓ, சர்ப்பமாகப்பட்டது குடபிடித்தது.
அஞ்சு தலை நாகம் கொடை பிடிக்கும்.
ஆமா ஆமா
அதோ இருக்கும்படி ஆனது தேன் கூண்டில் மரத்தில் இருந்து தேன் கூண்டிலே இருக்கக்கூடிய தேன் அது வாயிலே ஒரு ஒரு சொட்டாக சொட்டவும், சிங்கம் புலி கரடி எல்லாம் சுத்தி சூழ்ந்திருக்கவும், இந்த குரலை கேட்டு நான் வந்ததும் சிங்கம் புலி எல்லாம் ஓடிட்டு இந்த குழந்தை இருக்குது.
ஆமா. தேன் சொட்டவும் சூழ்ந்திருக்கவும். ஆமா ஆமா. ஆ ஆமா அம்மா,
இல்லைங்க வா, இந்த குழந்தைய பெத்தவங்க யாராவது காணத்துல இருக்கிறாங்களான்னு கேளு, கூட்டு பாரு.
ஆமா. இந்த கூட்டு போறான்.
ஓ அம்மா, இங்க புள்ள பத்தவங்க யாருன்னா இருக்கீங்களா?
யாரா புள்ள பார்த்து யாரா இருக்கிறீங்களா?
பொண்ணு தானே காமியா டேய்.
ஓ
அப்ப புள்ள பேக்காதங்களா போறாங்க.
இல்லம்மா, புள்ள பார்த்தவங்க யாரா அந்த குழந்தைக்கு பார்த்தவங்க யாரா இருக்கிறான்னு கேக்குறான்.
இந்த புள்ளைய பெத்தவங்க யாரோ?
எந்த புள்ள?
அப்புறம் என்ன கேக்குறாங்க?
ஏம்மா, இந்த புள்ள பத்தவங்க யாருன்னா இருக்கீங்களா?
உம்மா ஆள் உள்ள இருப்பா வீசிங்க, அங்க போய் கேளு.
அப்புறம் என்ன கேட்க சொன்னா?
எந்த புள்ளமா?
இவன் என்னன்னு கேக்குறான், என்ன இப்ப இந்த புள்ளைய பெத்தவனா அவங்க அம்மா பெத்திருப்பா ஆளூர்ல.
அப்புறம் எந்த புள்ளி சொல்றாங்க?
அப்புறம் எந்த புள்ள?
இந்த குழந்தைய பெத்தவங்க யாராவது இங்க இருக்கிறீங்களான்னு கேளு.
இந்த குழந்தைய பெத்தவங்க யாராவது இருக்கீங்களா?
ஏம்மா, இந்த குழந்தை பார்த்தா மகராஜ் யாருனா இருக்கிறீங்களா?
வேற விருப்பம் இருக்காங்களான்னு பாரு.
என்ன வேற வேட்டுங்களா? கல்லாம்படி வச்சுக்கிறீங்களா? அது கேட்கணும்.
கல்லாம் அப்படி வச்சு பேத்து போட்டா போய்
இப்ப நான் கானகத்துல பின்ன குழந்தை போட்டு போறாங்கன்னா யாரும் குரல் கொடுக்கலையா?
அம்மா, அப்படி யாரும் வரலம்மா.
யாரும்
யாரும் இல்லம்மா, யாரும் குரல் கொடுக்கல, யாருமே கிடையாது.
யாரும் இல்ல. அப்ப இது அதிசய பிறவியாக இருக்குது.
இரு கேட்டு வர இரு. ஆயா, நீ என்ன புள்ளி போட்டு போட்டு போனியா?
ஆமான்னு
நான் புள்ளிய பேக்கலன்னு ஆமா.
ஆமா ஆனால் இப்போ இந்த குழந்தை, ஏன்னா நம்ம வயிற்றுல தான் ஒரு புழு பூச்சி இல்லை, 12 வருஷமா புள்ள இல்லாத கிடக்குறேன் நான்.
ஆமா, புள்ளையில இருக்கிறான்.
அதனால் இந்த பிள்ளையை பெத்தவங்க ஒருவரும் இல்லை.
ஆமா.
அதனால் இப்ப நாகம் குடைப்பிடிக்கவும் வீரமரத்தடியில் தேன் சொட்டவும், ஆனா சிங்கம் புலி எல்லாம் விலகிவிட்டது.
ஆமா,
என்ன பார்த்துக்கோ.
விலகி விட்டது. ஆட அது மட்டுமா, மா தண்ணி போன இடத்துல நாம போற நேரத்துல நமக்கு வழி விட்டு பார்த்தானா அதிசயமாக்குது.
ஆனா இந்த குழந்தைய நம்ம தூக்கணும், தூக்கி நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ஐயோ அம்மா, ஐயோ என்னடா அம்மா பால் சீரி அடிக்குது?
இது என்ன அதிசயமா இருக்குது?
அதிசயமா இருக்குதும்மா,
இந்த குழந்தைய தூக்கி, குழந்தைய தூக்கி என் மாரோடு மாறு அணைந்த போது என் சனத்திலே பாலாகப்பட்டது பீசி அடிக்குது.
சீரி அடிக்கிறேன் கம்முங்கடா. ஆ ஆ ஆ ஐயோ என்னடா மனல புள்ள இல்லாத நமக்கு அந்த ஒரு பிரி வரல.
பட்ட மரத்தில் பால் சொரிந்ததை போல் பிள்ளை பெக்காத நானு இந்த குழந்தைய தூக்கி மாறல அணைச்சதும் என் சனத்திலே பால் வருது.
ஆமா. ஆமா, என்ன காரணமா இருக்கும்? இந்த புள்ளி வெட்டி இங்க போட்டலாமா?
வேட்டத்தார எட்டு கால் ஓடு கால் கம்பி வெட்டி ஏ ஓயா, ஏ ஊர போற ஓயா, கண்ணாரு ஓயா.
இல்ல அதிசயமா இல்லம்மா, நம்மளே அம்மா நேரம் ஈர்த்து பார்த்தா ராவ் பால் வரல.
எப்ப போய் ஏத்து பார்த்தேன்?
புள்ள பெக்காத போது கையில் எடுக்காத போது இப்போ இந்த புள்ளி தூக்கி கையில் வச்சு அம்மா பால் அடிக்குது.
எப்பா தங்கமாட்டம் இருக்கிற அந்த குழந்தை, இந்த குழந்தையை தூக்கி கொண்டு இந்த குழந்தைக்கு என்னுடைய சனத்தால் பால் வந்தபடினால் இந்த குழந்தை என்ன முறை எங்கேயும் கொடுக்குற மாரி இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
இதை நான் வளர்க்கணும்.
வானம்மா குடும்பம் என்ன கொலை பண்ணி போட்டலாம்,
ஐயோ, இனிமே என் உயிரே போனாலும்
இல்லை அந்த கிணத்துல தூக்கி போட்டுறான்.
எங்கேயும் போட முடியாது.
ஆ
என் உயிரை கொடுத்தாவது இந்த பிள்ளை வளர்க்கணும்.
ஓஹோ ஆமா ஆமா.
அதனால் இப்போது அந்த கேப்பை எங்க இருக்காங்க, அங்க போன இன்னொன்னு போய் பட்டுன்னு காட்ட போறேன்.
ஆ ஆ ஓ சந்தேகம் முடிக்கையா உன் கூட தான் போனேன், என் வீட்டு புள்ள வாங்கி வந்துட்டேன்னு.
காட்டினாலும் கேப்பை சந்தேகம் முடிக்கும்
ஆமா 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 கிளம்பு.
அப்படின்னு அங்க போய் தெரியாத கொஞ்சம் எடுத்து சொல்லிக்கலாம். வா போலாமா? தாதா அந்த
போடி தலைமலை.
ஐயோ
ஏடியா இம்மா நேரமா ஆச்சு உனக்கு ஓட்டின்னு வரத்துக்கு?
ஏன்
அட ஓட்டின்னு
நீ சோறு பையன் அந்த அண்ணாச்சி காட்டின்னு பாத்துக்கலாம். ஆமா, எங்க போய்
ஏண்டியா இம்மா நேரமா ஆச்சு உனக்கு கூட்டின்னு வரத்துக்கு?
கொண்டாடியா ஓத்தவன் எனக்கு கரும்பு கரும்பு உரம் போடுறான், இங்க போட்டு வச்சிருப்பான், இங்க தானே ஏக்கறான் புடிச்சின்னு வறுக்கு வறுக்குன்னு.
என்னடி அங்க என்னடி வைக்கிட்டு உள்ள? என்னடி
கத்துங்களா
என்னடி ஆத்து?
அது ஆவாத மாட்டேன்.
என்னடி ஆத்து?
பாரு,
என்னடி கத்துத்து?
ஆனா ஒண்ணு இல்ல, ஆனா ஒண்ணு இல்ல.
என்னடி கத்துத்து?
என்னடா ஓ
என்னடா கத்துத்து? என்னடா கத்து?
இது என்ன ஆக்குது?
என்னடா கத்து?
அட ஒண்ணு இல்லையா?
டேய் என்னடா கத்து?
அட ஒண்ணு இல்லை பாரு.
என்னடி கத்து?
அதான் ஒண்ணு இல்லைண்ணா.
இங்க பாரு, நான் என்னத்த வச்சுக்குது?
சட்டம் வந்து வருது. நான் என்ன நடக்குது?
ஓ
தாய் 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 ஐயோ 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 ஓயாளி ஓ பொண்டாட்டி ஓயாளி ஓ பொண்டாட்டி
ஐயோ ஐயோ அட நான் என்ன பண்ண?
என் பொண்டாட்டி கூட போய் ஆய் வாடி
நான் என்ன பண்ண? நானும் உன் பொண்டாட்டி புள்ள கொடுத்தேன்.
வாடி ஓயாளி உம்மா எல்லாம் போகும். அதான் ஓயாளி உம்மா எல்லாம் போகும். ஓயாளி உம்மா வாடி ஆய் ஆய் அடி குழந்தைய வந்துட்டா கொதைய சொல்லுவார். வந்துட்டா கொதைய சொல்லுவார்.
அவன் தூரம் நாட்டாக்குன்னு ஒரு புள்ள வாங்குவா.
எந்த நேரமும் சந்தேகம் முடிச்சு என் சாண குடிச்சு இப்படியால என் சூத்துல அடிக்கிறது.
அவன் சூத்து தான் அடிக்க.
அடிச்சு அடிச்சாதான் சூத்து பெருசாச்சு.
எதில் அடிச்சா?
சூத்துல
சூத்துல அடிச்சா வா திருப்பி போட்டு அடிக்கட்டும்.
இந்த குழந்தை எப்படி வந்தது? இந்த புள்ள யாரு கொடுத்தது?
உள்ள யார் கொடுத்தது நான் தப்பா நடந்துட்டேன்னு நினைக்கிறியா?
போல மேசுக்காரன் கொடுத்துட்டு போறோம்.
எந்த ஊர் நாட்டா கொடுத்தாரு?
யாரு புள்ள கொடுத்துருக்காங்கயா? பேசுனா
யாரா கொடுத்தது புள்ள?
தோபர் அவர் தான் மீசக்காரர் தான் கொடுத்தாரு புள்ள.
மேசுக்காரர்
கலினா
ஆ
அந்த கல்யாணம் கூட்டி வச்சு யாரா?
கணபதி கணபதி
ஓயாளி உன் பொண்டாட்டி நான் போகணுங்க.
ஏன் கம்முனு ஏன் அடிக்கிறா? கூட்டி வச்சு இந்த இடத்துல சொல்ல சொல்ல மாட்டேன்.
ஒண்ணு கூட ஒண்ணு கூட சொல்லுங்க. ஓயாளி உன் பொண்டாட்டி நான் போகணும்.
என் பொண்டாட்டி போட்டான்.
என்னது அம்மா என்ன சீப்பா நினைக்காத.
நான் தான் ஆட்டோட என் பொண்டாட்டி மாடாட வந்துட்டான்.
குழந்தை எப்படி வந்து?
சத்தியமா சொல்றேன்டா, நான் ஒரு காலம் நான் கடவுள் அறி, நான் ஒரு பாவத்தை அறியல, நான் எந்த ஆம்பளையும் பார்க்கல. சும்மாலும் என்னை போட்டு என் பாவத்தை கொட்டுது.
அப்ப இந்த குழந்தை எப்படி வந்து? குழந்தை எப்படி வந்து? ஓயாளி உன் அம்மா யாய் யாரா கூதி மாவளே?
ஐயோ அது கேளுடைய கைப்பையா கேளையா சொல்ல மாட்டேன்.
குழந்தை எப்படி வந்து? குழந்தை எப்படி வந்து? குழந்தை எப்படி வந்து? குழந்தை எப்படி வந்து? எப்படி வந்து? ஏய், நான் அடிக்க கூடாது அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன்.
இல்ல நீ புடிங்கிடுவ.
எனக்கு கோவம் வந்துச்சு.
அதுக்கே மூச்சு வரும்.
ஐயோ ஈகுதான் கைப்பையா நல்லா இருக்கு. இந்த குழந்தை எப்படி வந்ததுன்னு கேளு.
அவன் தமிழ்காரன்.
எப்படி வந்துச்சு?
பாருங்க, நான் கானகத்தில் போகும் போது இது கண்டெடுத்த பிள்ளையாச்சே. இது கண்டெடுத்த குழந்தை. கானகத்துக்கு சென்று ஆவாரம் பட்டை வெட்டலாம் என்று போகும்போது நான் கானகத்து உள்ளே சென்று ஆவாரம் பட்டையை வெட்டி
போகும்போது ஆஹா
பேசாத.
போது நான் பட்டா வெட்ட போகும் போது இது பார்த்தெடுத்த பிள்ளையாச்சே, நான் பார்த்தெடுத்த பிள்ளையார். பட்டை வெட்டி கொண்டிருக்கும் போது இந்த குழந்தையாகப்பட்டது சத்தம் கேட்டது. ஒரு வீர மரத்தடியிலே நாகம் குடை பிடிக்கவும், தேன் கூண்டிலே இருந்து தேனானது இது வாயிலே சொட்டு சொட்டு என்று சொட்டவும், சிங்கம் புலி கரடி எல்லாம் அங்கு சூழ்ந்திருக்கவும் இந்த குழந்தை சத்தத்தை கேட்டு நான் கிட்ட போனது சிங்கம் புலிலாம் விளைவு எடுத்து எடை போட்டு.
சோர்ந்திருக்கவும் ஒன்ன கண்டு விலையை போட்டது.
ஆமா, இந்த குழந்தையானதை பார்த்து நான் தூக்கி என்னோட மாரோடு அணைத்த போது என் சனத்திலே பால் வந்தது என் மார்ல.
அணைத்த போது அடாடாடாடா,
நச்சுமாலுமா சொல்லிட்டா நீ யாரும் தப்பு கிப்பு பண்ணல.
ஆமாண்டா. இல்லதா
அம்மா சந்தேகம் முறை காய போயா ஏடா சக்கிலியா
இரு, ஏன்னா உள்ள ஈரம் இருக்குதான்னு பார்க்குறேன்.
ஈரம்
உள்ள ஈரம் மடக்குது இப்பதான் ஈரம் வர்றா.
உள்ள ஈரம் இருக்குதான்னு பார்க்குறேன். நச்சுமா
சத்தியமா சொல்லிட்டுதான் நான் ஒரு பாசி அறிவித்தேன்.
என்னை துண்டுறாளா?
ஒன்னு துண்டால சத்தியமா,
என்னடா
உங்க அப்பனை துண்டுறாளா?
ஒப்பனை துண்டால, வாயால துண்டால.
இந்த சக்கிலி வேறு அம்மா சந்தேக புத்தி படுறா.
ஏண்டிபியா வேற எதுவும் தப்பு பண்ணல.
நான் எதுவும் பண்ணல ஓ பொண்டாட்டியா.
ஆனா உன் முண்டாட்டி நீ நொட்ட மாட்டேங்கன்னு உன் முண்டாட்டி எனக்கு போன்ல சொல்றா, நீ உன் முண்டாட்டி இன்னும் ஏன் நோட்ட போடுற?
ஏண்டா எனக்கு என் பக்கத்து எடுக்கணும் வந்துட்டேடா.
வாத்தார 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 வாத்தார, நீ உங்க கூட வந்து கெட்டுக்கார அடுத்து எங்க வீட்டுக்காரு நீ நாச்சும் சொல்லி அனுப்பு.
ஆ ஆமா ஆ
ஒரு நாள் கூட மூந்து கூட பார்க்க மாட்டேங்குது. இல்லை சொல்லி அனுப்பு, இல்லைனாக்கா நீ வந்து
ஆமா அவன் நோட்டில் நீ வந்து நொட்டி போடுற என் பொண்டாட்டியா.
உக்காரி அந்த பாசி
ஏய் சத்தியமா இந்த ஊருக்கு நான் ஆட்டத்துக்கு வரமானு சொன்னது இந்த நாடகத்தில் தான் வரமானு சொன்னதுனால தான் சொன்னேன். என் பங்கது நாளைக்கு தான் சொல்லுவாங்க.
சொல்லுச்சியா? நான் என்ன சொன்னா, சின்ன சின்ன கொல்லூருக்கு மதுரை வேறு நடக்குது போகிறேன், நானே விரதம் இருக்கிறேன்,
ஆ
நான் வாத மாட்டேன்.
இந்த 2 நாள் முடிட்டோம், அப்புறம் வந்து நான் பத்தம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆ வர்ற இவன் விருத்தமா என் முன்னாடி போய் 2 நாள் விட்டு பார்க்க போறானா.
இந்த மாதிரி
வீட்டு பக்கம் தப்பி தவறி வந்துட போற, என் வீட்டு பக்கம் வந்துட போறா.
ஏன் என்ன
என்ன பண்ண தெரியுமா? வாசப்படினாலும் செருப்பு கட்டி வச்சிடறான், 2 செருப்பு.
செருப்பு பொண்ணுட்டு உன் பொண்டாட்டி நோட்டிட்டு வருவேன் நான். யாருக்கிட்ட சொல்றது எழுதலாம் இன்னும்
தோட்டத்து வச்சு விடு வந்து பாரா.
வரம் பாரு என்னக்குது?
தோட்டத்தை விட வந்து என்ன பண்ணிங்க தெரியுமா? அங்கதான் கரண்ட் சோறு வச்சு ஜாயிண்ட் கலெக்ஷன் கொடுத்து வச்சுக்கிறேன்.
என் கரண்ட் கொண்டு போய் என் பிளாக்க உன் பொண்டாட்டி இதில் சொருவிட்டு வந்துடுவான்.
சரி சரி, நீ அங்க சொருன்னா அங்க வந்து பின்னாடி வாசல நோஞ்ச பாரா, அப்படியே முறைச்சுக்கு தான் நிப்ப.
வேற இடத்த பண்ணிட்டு ஏன்டா கட்டுற கண்டனு போனானே அவனுக்கு உடம்பு பாரு கொட்டி கட்டுறான்.
உண்மையாலுமே தப்பு பண்ணல.
சத்தியமாக இது ஆண்டவனுடைய கிருபியா?
ஆஹா
இது நம்மளுக்கென்று கலியுக தெய்வமாகப்பட்டது. பிள்ளை இல்லாத நேரத்தில் என்னை மலடி என்று சொன்னவரெல்லாம் என்னை பார்த்து மெச்சும்படியாக அந்த குழந்தை கானகத்திலே இருந்தது.
ஆஹா ஆ ஆஹா
நான் ஒரு தவறு செய்யல, இது ஆண்டவனாகப்பட்டவன் எனக்கு கொடுத்த ஒரு கிருபை
ஆஹா
வரோம்.
வரம். அதனால் இந்த பிள்ளைக்கு நல்ல பேராகப்பட்டதை சூட்டணும்.
ஆஹா கொண்டா
அரிசி வைங்க.
வாங்கி வையே, வைக்கும் வச்சுக்கோ. தரிசனம் வாங்கி வையால வாதவ நாட்டாருக்கு வாங்கி.
அதுதான் பார்த்தா ஒன்றும் காணோம். உங்க குலதெய்வம் தான் சாமி போற ஒரு தரிசனம் வர வைக்கிறதில்ல. அந்த தட்டு இருந்து எடுக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு பேர் வைக்கணும்ல.
வீர மரத்தடியில் இருந்து கிடைச்சபடினால்,
கஜ ஜானிக்கிறேன். இந்த காசு மா நேரம் தேடுறா. எப்ப கடைக்க முறையில் வேணா எடுக்கிறாரு.
வீர மரத்தடியில் இருந்து கண்டெடுத்த
வீர மரத்தடியில் இருந்து இந்த குழந்தையை கண்டெடுத்து வந்தபடினால்
வந்தபடினால் இந்த குழந்தைக்கு பேரோ வீரமுத்து.
வீரமுத்து,
வீரமுத்துக்கே
வீரமுத்து அணிமுத்து
வீரமுத்து.
வீரமுத்துக்கே.
வீரன்.
ஓஹோ, வீரமரத்தடியில் இருந்து எடுத்தபடினால்
ஆஹா,
ஆஹா.
வீரமுத்து.
ஆனால்
வீரமுத்து வீரமுத்து.
ஆமா, இந்த குழந்தைக்கு பெயர்.
ஆஹா, ஆ ஆ, ஆமா,
அதனால் இந்த பிள்ளையானதை இப்ப நாங்க தாளாட்டணும்.
வெகு நாளாக குழந்தை இல்லாமல் இருந்து நமக்கு தெய்வ கடாட்சமாக இந்த குழந்தை கிடைச்சபடினால் இந்த குழந்தை தாளாட்டி கொஞ்ச வேண்டும்.
ஆ, கிடைக்காத பிள்ளை. ஆமா, கிடைக்கப்பட்டது. ஆ, ஆமா,
அதனால் நம்ம தாளாட்டும் போது பொதுமக்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னால், இந்த யானையாகப்பட்டதை தொட்டு வணங்கி உங்க கையில் உள்ள காணிக்கை போட்டு யானையில தொட்டு வணங்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளை இல்லாதவங்களுக்கு கெட்ட சொற்பனும் இது இருக்கக்கூடிய வப்பு சூனியம் பின்னி
ஆ ஆ,
வெகு நாளாக வெகு
இதெல்லாம் ஓடும்.
ஏன்னு கேட்டா இப்படிப்பட்ட சின்னானுக்கே வெகு நாளா பிள்ளை இல்லை.
நாளாக வெகு நாளாக குழந்தை இல்லாமல் இருக்கவங்க, இல்லை கல்யாணம் ஆகாதவங்க, இல்லை வீடு கட்டணும், மாடு வாங்கணும், வெளிநாடு போகணும் அப்படி என்று கை கால் வலி அத்தனையும் கடவுள் இருப்பது உண்மை என்றால் எல்லா கடவுளும் குழந்தை தான்.
ஆ, ஆமா
எப்படி குழந்தை தான் கடவுள்.
ஆமா, இந்த வீரனு குழந்தைதான்
இந்த தாளாட்டும் போது அந்த தொட்டில வந்து தொட்டு கும்பிட்டு தாளாட்டி விட்டுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் இந்த மகா மதுரவீர சுவாமி புண்ணித்தால் கண்டிப்பா நிறைவேறும்.
நினைச்ச காரியங்கள் ஜெயிக்கும்.
உன் தொட்டில ஒரு தாளாடுறதுக்கு ஒரு உட்காந்துருக்கும்.
ஆமா, அதனால தயவு செய்து சொல்றேன், உங்களால முடிஞ்ச காணிக்கை போட்டு அந்த வீரனை தொட்டு கும்பிடுங்க. உங்களை பிடித்த வப்பு சூனிய நோய் நொடி உங்களை விட்டு விலகும்.
ஐயங்காரோ
அதுதான் நேற்று இன்னைக்கு தான் தாளாட்டி எல்லாம் வந்து போற போது நேற்று சொன்னாதான்.
எப்பங்காரிலாரோ ஆறாரோ ஆறிலாரோ யார் அடித்தார் சொல்லிடாரோ ஆறாரோ ஆறிலாரோ யார் அடித்தார் சொல்லிடாரோ இறக்கு வேணாம், பாலகனை தூக்கு வேணாம்.
பாலாயிரக்கு வேணும், பாலாயிரக்கு
என் பாலை இறக்கு வேணாம், நான் பாலகனை தூக்கு வேணாம். அட சோறு நல்லா அடுப்பினிலே, அங்கு அடுப்பினிலே என் சுந்தீரம் இங்க தொட்டிலே அங்க அடுப்பினிலே
எப்படி இருக்குது?
நான் சோற இறக்கு வேணாம், சுந்தீரனை தூக்கு வேணாம். நான் சோற இறக்கு வேணாம், என் சுந்தீரனை தூக்கு வேணாம். அவன் ஜவாளரி அவன் தொட்டிலே எப்ப தொட்டிலே.
என்ன நேரம் ஆகும், அதெல்லாம் முடிச்சுட்டு வா.